வணக்கம். இன்று திருவம்பாய் நாலாம் நாள் உற்சவம், அலங்கார திருவிழா நேரம். அகிலமெல்லாம் சிறந்து நிற்க அம்பிகையின் திருநடனம் அகிலத்தில் கால் பதித்து நிற்க, சதங்கை ஒளியும் வண்ணப்பட்டாடையும் வரத்தோடு நின்று முடியும். அங்கு வில்லும் அம்பும் வினைகளை தீர்ப்பதற்கு சிம்ம வாகினியாக சிங்கத்தின் மேல் அவள் அமர்ந்து சீற்றம் இல்லாமல் ஆங்காரம் இல்லாமல் அமைதியோடும் ஆனந்தத்தோடும் அவள் அடி எடுத்து வைக்கின்றாள் என்றால், அன்புள்ளவர்களே, அகிலத்தில் பண்புள்ளவர்களே, பாசமுள்ளவர்களே, பண்பாடு காக்க வேண்டும், பாரத தாயை போற்ற வேண்டும், அதுவும் எங்கள் மாரியவளை போற்ற வேண்டும். கிராமத்து நாயகி கீதத்துக்கு இசைப்பவள், கீதத்தை இசைத்தால் அவள் மனம் குளிர நேசிப்பாள். அப்படி கொண்ட கிராமத்து நாயகியை நாமும் நினைத்து இதோ எனது நான்காவது நாள் பாடலாக குறும்பசட்டிலிருந்து சர்வேஸ்வரி சிவரூபன் உங்களிடம் நானே இயற்றி மெட்டமைத்து தருகின்றேன். நன்றி, வணக்கம். ஆத்தவாராளே எங்கள் ஆத்தவாராளே, ஆத்தவாராளே எங்கள் ஆத்தவாராளே, பாசமான மனசில் நிற்க ஆத்தவாராளே, பாசமான மனசில் நிற்க ஆத்தவாராளே, உண்மை என்பர் நெஞ்சினிலே ஆத்தவாராளே, என்றும் உலகமாக இருப்பவளே ஆத்தாவாராளே, எங்கும் உலகமாக இருப்பவளே ஆத்தாவாராளே, இன்பம் தர வந்து நிற்கிறார் தேவி பாருங்கள், இன்பம் தர வந்து நின்றார் தேவி பாருங்கள், ஈகையுடன் அவளருளை பெற்று நில்லுங்கள். ஊனமான வாழ்வை அகற்றி உமையவள் வாராள், ஊனமான வாழ்வை அகற்றி உமையவள் வாராள், உந்தன் ஊனத்தையும் அகற்றி நீயும் உண்மையாகினில், உந்தன் ஊனத்தையும் அகற்றி நீயும் உண்மையாகினில், பாசமான எங்கள் தாயும் பறந்து வாராள், ஏ பாசமான எங்கள் தாயும் பறந்து வாராளே, அவள் வண்ண பட்டாடை உடுத்தி அவள் வடிவாய் வாராளே, இங்கு வடிவாய் வாராளே, முடிதறித்த முடியொலிக்க மூகாம்பிகையாய் அந்த முத்து மாரி அம்மன் அவள் ஓடி வராளே. எங்கள் முத்து மாரி அம்மன் அவள் ஓடி வராளே. ஆத்தாள் வராளே, எங்கள் ஆத்தாள் வராளே, ஆத்தாள் வராளே, எங்கள் ஆத்தாள் வராளே. இன்பத்தின் சாயல் அவள் தானும் கொண்டவள், ஈனங்களை அழித்து அவள் வாழ்வு தந்தவள். வண்ணமாக இருப்பதற்கு வரமும் தந்தவள், நம்மை வாழ வைத்து பார்ப்பதற்கு ஊரில் இருக்கிறாள், எங்கள் ஊரில் இருக்கிறாள். நம்மை வாழ வைத்து பார்ப்பதற்கு ஊரில் இருக்கிறாள். குறும்பை நகர் சிறந்திடவே மாறி வருகிறாள், இந்த குவலயம் இழந்திடவே மாறி வருகிறாள். குறும்பை நகர் சிறந்திடவே மாறி வருகிறாள், இந்த குவலயம் இழந்து விட மாறி வருகிறாள். நன்மையாக வருகிறாள், உண்மையாக வருகிறாள், நன்மையாக வருகிறாள், உண்மையாக வருகிறாள். நானும் நீயும் நெஞ்சினிலே சுமந்து வைப்பாய் தாயே, நானும் நீயும் நெஞ்சினிலே சுமந்து வைப்பாய் தாயே. தாயே வருகிறாள், எங்கள் சக்தி வருகிறாள், அம்மா வருகிறாள், எங்கள் அன்னை வருகிறாள். வருகிறாள், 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 வருகிறாள். நன்றி, வணக்கம்.